40% ஜாப்லெஸ் ஏஐனால, ஏஐ ரீப்ளேஸ் ஹியூமன். இது பத்தாதுன்னு ஜென்ஏஐ வேறு கம்மிங். ஸோ ஃபியூச்சரில் ஜாப் என்ன ஆகும், எப்படி இருக்கும், ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். Let's welcome to தெரிந்து கொள் சேனல். என்னதான் ஏஐ வந்தாலும் ஹியூமன் மைண்டை ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஜாப் ஃபியூச்சரில் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் data science, data science, data சயின்ஸ்னு ஒரு எங்கே பார்த்தாலும் ஒரு கோர்ஸ் வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா ஃபியூச்சரில் வந்து சாஃப்ட்வேர் பீட்டுன்னு டேட்டா சயின்ஸ் வரப்போது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு போன முந்தின ஜென்ரேஷனில் என்ன பண்ணோம், ஒரு கூட்டல் கழுத்தில் போட்டுறதுக்காண்டி கால்குலேட்டர்னு ஒரு மிஷின் கொண்டு வந்தோம். ஸோ கால்குலேட்டர் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம கணக்கு வந்து கூட்டல் கழித்தல் மட்டும் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணோம். அடுத்த ஜென்ரேஷன் டேலின்னு சாஃப்ட்வேர் வந்துச்சு, இன்புட் அவுட்புட். ஸோ எல்லா கணக்குகளையும் மொத்தமாக அந்த டேலி சாஃப்ட்வேர் வச்சு மெயின்டைன் பண்ணோம். ஸோ அடுத்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா டேட்டா சயின்ஸ் வச்சு தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு பிஸ்னஸ் சரி, எந்த மாதிரி டைமில் பண்ணலாம், எந்த மாதிரி இல்லை மூவ்மெண்ட் பண்ணால் நல்லா ஒரு மார்க்கெட்டிங் ஆகும். ஸோ எல்லா டோட்டலாக எந்த இடத்துல என்ன மாதிரி மூவ்மெண்ட், என்னென்ன அனாலிசிஸ், ஸோ நம்மளோட டேட்டாஸை வச்சு நம்மளோட டைம், ஒரு இன்கம் எல்லாத்தையும் டிபெண்ட் பண்ணி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் சாஃப்ட்வேர் டிபெண்டில் ஒரு டிமாண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால எல்லாம் எங்கே பார்த்தாலும் data science படிங்க, data science படிங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபியூச்சரில் எப்படினாலும் டேட்டா சயின்டிஸ்ட்டுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கும். அடுத்து பார்த்தா சைபர் செக்யூரிட்டிக்கு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த டேட்டா சயின்ஸில் நம்ம ஒரு பிஸ்னஸ் மாடல் வந்து ரெடி பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இது பண்ணி வச்சிடலாம். பட் ஆனால் அந்த டேட்டாவை ஹேக் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கும்பல் இருக்கும். ஸோ சைபர் செக்யூரிட்டிக்கு வந்து high demand இருக்கும். நம்ம நார்மலாக ஒரு ஹேக்கரோட ஏஐ ஹேக்கர்னு ஒன்று புதுசாக வருவாங்க, அதை வைரஸ் விதவிதமாக கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்கு அந்த ஏஐ கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி சைபர் செக்யூரிட்டியில் கொடூரமான நீடு இருக்கும். ஸோ ஃபியூச்சரில் எப்போ வேணாலும் சைபர் செக்யூரிட்டிக்கு high demand இருக்கும். அடுத்து பார்த்தா டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஏஐயும் சரி டிஜிட்டலும் சரி இனிமேல் மார்க்கெட்டிங் இல்லாமல் இல்லை. ஸோ இனிமேல் எல்லா மார்க்கெட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஏஐ இருக்கும், டிஜிட்டல் இருக்கும். ஏன்னா டிஜிட்டல் தான் இனிமேல் உலகம். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எப்படின்னா demand இருக்கும். எந்த ஏஐ இருந்தாலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அது வந்து சென்டிமெண்டல் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஹை டிமாண்டாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒன்றுனா கொஞ்சம் ஏஐ கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். இந்த ஒரே ஒரு விஷயம் தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பொறுத்தவரை கரெக்டான ஏஐ ஹேண்டில் பண்ணால் நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குது. அடுத்து பார்த்தா மேனுஃபேக்சரிங். என்னன்னா சரி மிஷின் மேனுஃபேக்சரிங் எதாவது பல மிஷின்ஸ் ஆட்டோமேஷன் வந்தாலும் அந்த ஆப்ரேட்டர் மெக்கானிக்னு சொல்லிட்டு அதுக்கு கண்டிப்பாக டிமாண்ட் இருக்கும். ஸோ மேன் பவர் எப்பவுமே ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இந்த இடத்த நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ மிஷின் ஹேண்ட்லிங் கண்டிப்பாக வந்து மேன் பவர் தேவைப்படும். ஃபைனலாக டீச்சிங் ஃபீல்டு. ஏன்னா என்னன்னா சரி நம்ம ஒரு விர்ச்சுவல் டீச்சர் வந்துடலாம். ஏன்னா அது வந்து ஹியூமன் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகுமான்றது சொன்னால் முடியாது. ஏன்னா அது ஒரு மிஷின், அந்தளவுக்கு வருமா, ஏஜென்டில் வரும்னு சொல்கிறாங்க, பட் அந்தளவுக்கு போகுமான்னு சொல்லிட்டு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம டீச்சர் வந்து நம்ம எப்படி அந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி தனியாக கொஞ்சம் ரெக்கமெண்ட் எடுத்து பார்த்து பார்த்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஓரமாகவும் கொஞ்சம் படிக்காத வீக்காக ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் டீப்பாக எடுத்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா ஹியூமனும் ஒரே போல் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல மிஷின் வந்து அந்தளவுக்கு வேலை செய்யுமான்ற ஏஐ ஜென் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். ஃபைனலாக ஒரே விஷயம் தான், என்ன தான் ஏஐ வந்தாலும் ஹியூமனை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. பட் ஏன்னா அது வந்து ஒரு டூல் மட்டும்தான், ஃபுல் அண்ட் ஃபுல் அக்சஸ் வந்து பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஜென்ரேஷன்லாம் பார்த்தோன்னா ஏகப்பட்ட டெக்னாலஜி டூல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. ஸோ மொத்தமாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. நல்ல டூல், அதை எப்படி ஹேண்ட்லிங் பண்ணுறீங்க அதை பொறுத்து உங்கள் ஸ்கில், அதுக்கேற்ற மாதிரி ஜாப் கண்டிப்பாக இருக்கும். ஃப்யூச்சரில் என்ன ஜாப்னாலும் சரி, அந்த ஏஐ டூலோட நீங்கள் எப்படி ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணுறது தான் விஷயம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஏஐ டூல்ஸை அக்சஸ் பண்ணி பழகுங்க. அந்த சின்ன சின்ன ப்ராம்ப்ட் தான் நம்மளுக்கு விஷயம். கரெக்டான ப்ராம்ப்ட்டை கொடுத்தா ஏஐ மாடல் அழகாக ஒர்க் அவுட் பண்ணும். ஸோ ப்ராம்ப்ட் தான் நல்லா கற்றுக்கோங்க. ஸோ நல்ல ஃபியூச்சரில் அது டிமாண்ட் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.